Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துலையும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் இருக்குது. அதாவது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் உள்ள உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நீங்கள் எப்படி வந்தாலும் நம்ம ஈஸியாக நீங்கள் எப்படி பஜாருக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க கண்டிப்பாக டவுன் ஹால் வந்தாகணும், இல்லை உக்கடம் வந்தாகணும். அங்கேருந்து நியரஸ்ட் தான், ஹாஃப் கிலோமீட்டர் தான், ஈஸியாக வந்துடலாம். இருந்தாலும் நம்மளோட அட்ரஸோட லொக்கேஷன் வந்து நான் இதில் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், கண்டிப்பாக அதில் போய் பார்த்துக்கோங்க. சரி ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருப்பி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, எனக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி இந்த காலையில் போட்டுருந்தீங்க, எனக்கு எதுவுமே கிடைக்கல, எல்லாமே சீக்கிரமே சோல்ட் ஆயிடுச்சு, எனக்கு ப்ளீஸ் இந்த ஒரு டைம் ஆச்சு கண்டிப்பாக போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு ஈவினிங் மட்டும் அந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி போடுறேன். நீ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும் மறுபடியும் அந்த ஸ்டாக் வர்றதுக்கு. அதனால் இன்னைக்கு போடுறவங்க டக்குன்னு எவ்வளோ இன்னைக்கு காலையில் எடுக்காதவங்களாம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரீ இங்கே பாருங்க, நல்லா அந்த சாஃப்ட் மெட்டீரியலில் ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வந்து டெய்லி வேர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி இந்த டிசைன்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. அவைலபிளாக இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதும். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு யாருமே பணம் நீங்கள் போட வேண்டியதில்லை. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் போட்டு தரமா. நீங்கள் மூணு சி மூணு சாரீ எடுக்கிற வரை ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா போட்டு தரேன். மூணு சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இந்த இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே ரிச் லுக்கில் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல மெட்டீரியல், சாஃப்ட் மெட்டீரியல் இருக்குது. வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வருமா. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான பேட்டர்னில் சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரிச்சான ஒரு ஸ்டைல்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் வேர் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை கிளாஸாகவும் இருக்கும். எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி தான் இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. க்யூட்டான ஒரு சாரீ, நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இந்த இது ஒன்று பாருங்கள், அதுலேயே வந்து ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள். இது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து வித் ஸ்பார்க்கிளோட இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு ஸ்பார்க்கிளோட இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட்டான கலரு. இந்தா அப்படி ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க காம்பினேஷனில்.
தெரிலண்ணா இது வச்சுட்டீங்களா?
செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது, சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. இந்தா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் கொடுத்துட்டு போடாங்க ஸ்டிக்கரு.
ம்.
இந்தா இது ஒரு பாருங்க, இது ரொம்ப எவ்வளோ ஐம்பதா?
ஆமாண்ணா.
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பத்துமா?
தெரியலண்ணா, பார்க்குறேன் ஏற்கனவே கொஞ்சம் இருந்துச்சுல்ல, அதுல எழுதிட்டேன்.
இந்தா இது பாருங்க, இது ரொம்ப அழகாக இருக்கும் கலரு. இங்கே பாருங்க, ஒரு அழகான குட்டி குட்டி பூ போட்டு ஒரு டீசெண்டான லுக்கில் ஒரு ரிச் லுக் டைப்பில் உள்ள சாரீ. இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கோம்.
கர்நாடகா தான் நான் எடுத்திருக்கேன்.
நீங்கள் யோசிக்காமல் எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ தாராளமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி கண்டிப்பாக கம்மியாயிடும். ஏன்னா ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே எல்லாமே சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிரும். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டே இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், திருப்பி எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு, செம க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான டிசைன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, நல்லா சாஃப்டாக இருக்குமா. நீங்கள் வீட்டுக்கு கட்டுறதுக்கு வந்து இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான சாரின்னு சொல்லலாம். நல்ல வெயில் டைமு, அந்த டைம்லாம் வந்து இது வந்து நல்லாவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹீட் வராது. இது மெட்டீரியல் பேரே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கிரேப்பு, சாஃப்ட் ஜார்ஜெட்டு, அந்த ஸ்டைலில் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாரீ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன கிடைக்குமா? ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுலேயே பாருங்கள் ஸ்பார்க்கிள் வேறு இருக்குது. இது ஒரு ஸ்பார்க்கிள் டைப்பு பாருங்க. அப்படி சூளம் போட்டாங்களா பாருங்க அவங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. செம க்யூட்டான ஃபுல் ஸ்பார்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சாரீ. பண்ணிக்க
ம்.
பாப்பா ஸ்கேல் எடுத்தாதாங்க.
இது ஒரு கலர் பாருங்க, இது லாவெண்டர் கலருமா. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு ஒயிட் ஃப்ளவரில் போட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு மீடியம் ஏஜ் அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது அடுத்து ஒரு பாருங்க, ஒரு ஆஷ் கலர் வருது பாருங்க. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இதான் ஒரு சின்ன சின்ன ஒரு ஃப்ளவர் போட்டு இப்போ இந்த இன்னைக்கு காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மீடியமான ஏஜில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒரு அம்மாவுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்து கொடுங்க. ஆனால் குவாலிட்டி அவங்களுக்கு கட்டுறதுக்குண்டே வர குவாலிட்டி இது. ரொம்ப சாஃப்ட் உள்ள குவாலிட்டி இது. அதுலேயே பாருங்கள், இது கிரேப் ஒன்று வந்திருக்கு. பாருங்க, ஒரு பீஸ் தான் இருக்குது கையில், அதையும் உங்களுக்கு போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு, பியூர் கிரேப்பு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில். இதுவும் அதே ரேட் போட்டு தரேன்.
இதுவும் அதே.
வேணுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீனு, சரி சாரி பாட்டில் க்ரீனு. பாருங்க, அதில் அப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேரட் க்ரீனுக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரீ. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். சீக்கிரமாக டக்குன்னு சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட வெயிட் பண்ண வேண்டாமா. நீங்கள் பா வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரியோட அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்கும். அப்போ நினச்ச கலர் கிடைக்காது. நாங்கள் பியூர் கிரேப்பில் ஒரு ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு இங்கே பாருங்கள் அப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் டிசைனு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two sorry one ninety five அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இது பாருங்கள் அப்படி சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும்.
என்னது?
எப்படி இருக்கு பாருங்க, அருமையான டிசைன் பாருங்கள். ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் அங்கங்கே ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஒரு நல்ல சாஃப்ட் மெட்டீரியலில் இது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது ஒரு டிசைன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அழகான ஒரு பீச் கலரில் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ சாரீ. சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு டிசைனே சொல்லலாம். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு அழகான ஒரு ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாரீ. இதுவும் நீங்கள் ரஃப்யூஸ்க்கு வந்து ஒரு சூப்பராக இருக்கும். ரஃப்யூஸ் கிடையாது, நீங்கள் வெளியே போட்டு கட்டிட்டு போயிடலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து ரஃப்யூஸ் சொல்கிறேன். இந்த இது ஒன்று பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளைன் சாரீ பார்டர் டிஷ்யூ வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும். ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ப்ளவுஸு. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது
என்னடி?
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
மோகன். புகழும்.
செம கலெக்ஷன். சின்ன சின்ன பூ போட்டு அழகான ஸ்பார்க்கிள் டிசைனில் பிளைன் ப்ளவுஸ் கொடுத்து ஒரு நீட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நினச்சே பார்க்காதீங்கம்மா. இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் சிம்பிள் டிசைனில் நீட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். குட்டி குட்டி பூ போட்டு எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் தாம்மா. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் பாருங்க. இது ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலரில் ஒரு அழகான சின்ன சின்ன குட்டி பூ போட்டு ஒரு அழகான ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்கள் டெய்லி கேட்டுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்டஃப் இது. இப்போ அடுத்தது பாருங்கள், இதுலேயே இது பாருங்க, அதில் சூப்பராக இருக்கும் பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. இது சாஃப்ட் மெட்டீரியல் ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு வித்தியாசமான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. எந்த சாரி வேணுமோ அந்த சாரி தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. இது பாருங்க, இது பாருங்க, அதுலேயே பாருங்க பியூர் கிரேப்பில் போட்டிருக்கும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பீச் கலருக்கு ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் இது சேம் ரேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான். மூணு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் அறுபது ரூபா வருமா. மூணு சாரிக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷிப்பிங் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். அதனால் வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. என்ன எப்படி இருக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ், கலர் காம்பினேஷன் எல்லாமே. இது வந்து அழகான ஒரு பீச் கலருக்கு ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நீட்டான ஒரு டிசைன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக ஒரு கலெக்ஷனு. இந்த இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான மாம்பழ கலரு.
இதாங்க பாருங்க, அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான மாம்பழ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்குது டிசைனு. எல்லாமே சேம் ரேட் தான் கொடுத்துட்ருக்கோமா. வெறும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கிறேன். பியூர் ஜார்ஜெட் முதல் கொண்டு கொடுத்துட்ருக்கேன். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு ஜார்ஜெட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. சூப்பரான ஒரு டிசைனு. எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ்மா, சான்ஸே இல்லை. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, இது ஒரு காட்டன் ஒன்று இருக்குது. சூப்பரான ஒரு காட்டனு. இதுவும் அதே ரேட்டு தான், ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு போட்டு தரேன். வேணுக்கு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ம் இந்த இந்த கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான கலர், ஒரு ஆஷ் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கார்டன் சில்க் வருது பார்த்தீங்களா, அந்த கம்பெனி கூட சேர்ந்தது. இது கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக லைட் வெயிட்டில் ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப மோஸ்ட்லி இம்பார்ட்டண்டான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இந்த இந்த கலெக்ஷன்லேயே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரின்னே சொல்லலாம். இந்த இது ஒன்று பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒத்த ஒத்த பீஸ் தான் இருக்குது. அதனால் அந்த ரேட் போட்டு தரமா. எது வேணுமோ நீங்கள் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். செம க்யூட்டாக இருக்கும் சாரி. இங்கே அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ரிச்சான ஒரு கலர் காம்பினேஷன் காமிக்கிறோம் பாருங்கள். அதான் இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே ஒரு ஹை கிளாஸ் ஸ்டைலில் உள்ள சாரீ தான் போட்டிருக்கோம். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கிலீஷ் கலர் ஸ்டைலில் ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே சொல்லி நான் போட்டிருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், எல்லாம் ஸ்பார்க்கிளோட சூப்பரான ஒரு டிசைனு. இந்தா இது ஒரு ஸ்டைல் பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்னு, ரிச் லுக்கில் இருக்கிற ஒரு சாரீ தான் நம்ம போட்டிருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு எல்லோ கலர் பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு சாரீ. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க ஒரு கிரேப்பு, இந்தாங்க சீசன் கிரேப்பு. இது ஒரு சூப்பரான ஒரு அருமையான கிரேப்பு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் போட்டுட்ருக்கேன். எது வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆர்டர் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு டெலிவரி ஆகிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா பார்ட் பார்ட்டாக தான் நம்ம அனுப்ப முடியும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டே டிலே ஆகுமா, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டிலே ஆகும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் பணம் போட்டிங்கன்னா உங்கள் சரக்கு கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சுட்டு சப்போஸ் வரலைனாலும் நீங்கள் எனக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் பார்த்துட்டு சொல்லிடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு குவாலிட்டியும் சூப்பர் சூப்பர் குவாலிட்டி எல்லாமே வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அட்டகாசமான டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம் எல்லாமே. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷனும் பாருங்கள். இந்தா எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன். இது பிளெயின் ப்ளவுஸு, இது ஃபுல் சாரீ, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள், கடைசி சாரீ ஒன்று பிரிண்டட் சில்க்கு.
பியூர் பிரிண்டடு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. இது ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்சு போட்டு தரேன். வேணுங்கன்னு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரீ இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லா சாரியும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவைலபிளாக கேளுங்க. கேட்ட உடனே போடுங்க. போட்டு கேட்ட உடனே போட்டால் மட்டும் தான் சாரீ அவைலபிள் கிடைக்கும். ஆஃப் அன் அவர் கழிச்சு நீங்கள் பணம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு டைம் கேட்டுட்டு போட்டுக்காங்க. அதுக்கு முன்னாடி யாராவது புக் பண்ணிடுவாங்க. நீங்களும் பணம் போட்டுருவீங்க, அவங்களும் பணம் போட்டுருவீங்க. ஒரே கன்ஃபியூஷன் ஆகும். அப்புறம் எல்லாருமே சங்கடப்படுவாங்க, எனக்கும் சங்கடமாக இருக்கும். அதனால் தயவுசெய்து நீங்கள் அவைலபிளாக கேட்டு பணம் போடுற மாதிரி இருந்தால் மட்டும் அவைலபிளாக கேட்டுட்டு உடனே போட்டுருங்க. வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னொரு டைம் அவைலபிளாக கேட்டு பணம் போடுங்க. அவ்வளோதான் விஷயம். வேறு எந்த சிம் சிம்பிள் இது லாஜிக் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.